நீங்கள் ரொட்ரேட்டரும் தொழியும் அதிகமாக ஓட்டுறதா இருந்தால் நம்ம சர்பாஞ்சு இல்லைன்னா பூமி புத்ரா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் ரோடு ரன்னிங்கு உழவு அந்த மாதிரி ஓட்டுறதா இருந்தால் யுவா எடுத்துக்கோங்க நண்பா. ஏன்னா ஆயிரத்தி நூறுரூவாவில் ஐநூறுரூவா போக, டிரைவருக்கு நூறுரூவா போக, மிச்சம் ஐநூறுரூவா இருக்குது. ஐநூறுரூவாவில் வேறு என்ன செலவு இருக்குது? இந்த கேச்சியில் முப்பத்தையாயிரரூவா. கேச்சியில் சர சர சரன்னு தேஞ்சிட்டே வந்துட்டுருக்கோம். இரநூறுவா மெயின்டெனன்ஸ் செலவாக போட்டுக்கலாம். அது போக மிச்சம் எவ்வளோ இருக்குது? முந்நூறுரூவா இருக்கு நண்பா. முந்நூறுரூவாய்க்கு என்ன பாடுபடுதோம்? ம் முந்நூறுரூவாய்க்கு ரொம்ப கஷ்டப்படுதோம். ஃபேமிலியை ரன் பண்ணுற அளவுக்கு இந்த தொழிலில் மிச்சம் இருக்கும். அது உண்மை, நான் இல்லைன்னுலாம் சொல்லக்கூடாது. டீசல் வாங்கிட்டு வந்தாச்சு நண்பா. டீசல் ஊற்றிட்டு க்ரீஸ் அடிச்சுட்டு வண்டி ரெண்டு நாளாக சும்மா நின்றுச்சு. கோயிலுக்கு போயிட்டோம் திருச்செந்தூருக்கு. இங்கே ஒரு ஆள் கூப்பிட்டாங்க, வெளியூர் வந்திருக்கோம் பக்கத்து ஊருக்கு. இதை ஓட்டி கொடுத்துட்டு ஒரு ஏழு எட்டு ஏக்கர் ஓட்டணும். ஓட்டிட்டு நடுவைக்கு மட்டும் தரிசு நம்ம ஓட்டல, அவங்க சொந்தமாக வண்டி வச்சுருக்காங்க. ரொட்டேட்டர் போட்டு ஓட்டினாங்க. இப்போ நம்ம கேச்சில் வச்சு மரம் அடித்து கொடுத்தாச்சு. அப்படியே விட்டுட்டு கோயிலுக்கு போயாச்சு நண்பா. திருச்செந்தூர் போனோம். திருச்செந்தூர் போயிட்டு வந்தோம். மழை பெஞ்சனால அந்த சகதியெல்லாம் போயிட்டு க்ளீன் ஆகிட்டு, அந்த வேலையை கழுவி விடாமல் விட்டதுக்கு சங்கடமாக இருந்துச்சு. சகதியெல்லாம் போனதுனால அவ்வளோ பரவாயில்ல. டீசல் ஊற்றிட்டு போவோம். வயக்காரர் பாதை பார்க்க போயிருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா நண்பா, நம்ம சப்ஸ்கிரைபரு ஒரு அண்ணன் வெளிநாட்டில் இருக்காங்க. நம்ம பக்கத்து ஊர் தான். அவங்க பேர் பாபு. அண்ணன் பார்த்துக்கோங்க, அவங்க ஊர் தான் தாருகாபுரம் மலை. இது மைனரு அவர் களம், மைனர் முத்துப்பாண்டி களம். இங்கே வந்தோம் அண்ணன். இந்த ஒரு மணி மணி அவருக்கு ஓட்டி கொடுக்க வந்தோம். அவர் வண்டி வச்சு ரொட்ரேட்டர் வச்சு தொலி அடித்து போட்டிருந்தாரு. நடுவைக்கு மட்டும் நம்மளை அடித்து கொடுக்க சொன்னார். அதனால் இங்கே வந்தோம் உங்கள் ஊருக்கு. உங்கள் ஊரில் தான் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. அவருக்கு அடித்தாச்சு. இன்னொரு மூணு ஏக்கர் ஒரு ஆள் பக்கத்தில் ஓட்ட சொல்லியிருக்காரு. வண்டியை கலட்டலாம் பார்க்க விட மாட்டேங்காங்க நம்மளை. டீசல் வாங்கிட்டு வந்திருக்கேன், பார்த்துக்கோங்க உங்கள் ஊரை. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் ஒரு ரெண்டு கமெண்ட் பற்றி பார்த்துடலாம். அது ஒரு நண்பர் ஒருத்தர் யுவோ வாங்கலாமா பூமிபுத்ரா வாங்கலாமா நண்பா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அது என்னென்னா, யுவோ வந்து வேண்டாம் நண்பா. யுவோ வந்து நீங்கள் என்ன பர்பஸ்க்காக வாங்குறீங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு முடிவு பண்ணிக்கோங்க. நீங்கள் ரொட்ரேட்டரும் தொழியும் அதிகமாக ஓட்டுறவங்களா இருந்தால் யுவோ வாங்காதீங்க. ஏன்னா எங்கள் ஊர்லேயே ஒரு ரெண்டு வண்டி யுவோ புதுசாகவே எடுத்து விற்றுட்டு மறுபடியும் செகண்ட்ஸில் மஹிந்திரா சர்பாஞ்சும் பூமிபுத்ரா வாங்கி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அது நீங்கள் ரொட்ரேட்டரும் தொழியும் அதிகமாக ஓட்டுறதா இருந்தால் நம்ம சர்பாஞ்சு இல்லைன்னா பூமிபுத்ரா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் ரோடு ரன்னிங்கு உழவு அந்த மாதிரி ஓட்டுறதா இருந்தால் யுவோ எடுத்துக்கோங்க நண்பா. எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, யுவோவில் வந்து நீங்கள் ரொட்ரேட் போட்டு ஓட்டும் போது ஒரு ஈரக்காட்டில் ஓட்டும் போது லோட் ஆகிக்கிறோம் கத்திக்குள்ளே. அப்போது நீங்கள் உட்காந்து எல்லாம் எடுக்கிற மாதிரிக்கு இருக்கும். நம்ம சர்பாஞ்சோ இல்லைன்னா பூமிபுத்ராவோ இருந்துச்சுன்னா லோ கீரை லோ ஃபஸ்ட்டு போட்டு ஓட்டிகிட்டு இருப்போம். மெயின் கீரை நியூட்ரு பண்ணிவிட்டு லோ கீரை ஹைக்கு மாற்றி விட்டாச்சுன்னா சரசரன்னு சுற்றி எல்லாம் மண்ணெல்லாம் உதறிடும். ஆனால் யுவோவில் அப்படி உதறாது. நம்ம உட்காந்து மாங்கு மாங்குன்னு குத்தி தான் ஆகணும். அதனாலேயே எங்கள் ஏரியாவில் ரெண்டு வண்டி வாங்கி யுவோ புதுசாகவே எடுத்துகிட்டு விற்றுட்டாங்க. விற்று பூமிபுத்ராவும் சர்பாஞ்சும் வாங்கி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் தொழியும் ரொட்டேட் ஓட்டுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி பூமிபுத்ரா சர்பாஞ்சு எடுத்துக்கோங்க. ரோட் ரன்னிங்கி உழவு ஓட்டுற மாதிரி இருந்தால் யுவோ எடுத்துக்கோங்க நண்பா. எனக்கு தெரிஞ்சது தான். ஆக்சில் இங்கிட்டு ஆயில் வந்து சப்ளை ஆகாது. அதனால் அடிக்கடி இந்த பேரிங் போகுதுன்னு சொல்லுவாங்க. அது எதனால் அப்படி கொண்டு வந்தாங்கன்னு கேட்கும்போது, நம்ம தொழி ஓட்டுறனால ஆயில் சில்லு அடிக்கடி போகும், ஆயில் லீக் ஆகுது, அதனால் ஆயில் வந்து அங்கே நிப்பாட்டிட்டு இங்கே பேரிங் மட்டும் க்ரீஸ் மட்டும் அடித்தா போதும் அப்படின்னு கொண்டு வந்தாங்களாம். ஆனால் இப்போ பேரிங்கே போகுது. அஞ்சு ரூபா செலவு இருக்க இடத்துல பத்து ரூபா செலவாக்கிட்டாங்க. மஹிந்திரா எல்லாமே அப்படி தான் டெக்னாலஜி வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இவர் தானே இவர் தான் இப்போ ஓட்ட போகிறோம்.
நீங்கள் ஃபோன் போட்டு கேளுங்க முத்து.
ம்
நீங்கள் கேட்டீங்கன்னா அது தெரியும். இதுக்கு தண்ணி வரணும்
ஆ அதுக்கு தண்ணி இதுக்கு வேணும்.
இதுக்கு இங்கே வந்து
இதுக்கு ஆ ஆமாம், இது கொஞ்சம் மேடு காடாக தெரியுதுல்ல.
இல்லை, இதுக்கு
ஆமாம், இதுக்கு வேணும்.
திறந்துக்கலாம்.
அந்த அங்கே பாருங்க, அங்கே நாத்தங்கால் வெட்டி தண்ணியே இல்லை.
ம். வா ஓடியா ஓடியா, போடு போடு.
நீ அப்போவே சாப்பாடு அவங்க அப்பா கொண்டு வரணும்னு நினைச்சேன். இல்லாட்டா நான் சைக்கிள் வந்தாலும் வாதுன்னு வாங்கிட்டு போனேன். சாப்பாடு வாங்கிட்டு போனாலும்
ம்.
கேட்கலாம்.
அப்போ ரமேஷுங்கிறது யார்? உங்கள் மகனா?
ஆ மான் கிடையாது.
ஆ.
அந்த பையன் பேமா இருந்தா கலாம் விட்டேன். இன்னும் பிறந்தல
இல்லை, இங்கே நம்ம இங்கே சொன்னீங்கல்ல, என் கூட படித்த பையன்.
அதுதான் இதுதான் அதுதான் ரமேஷ்.
ஆ.
அந்த பையன் இப்போ ரெண்டு பேருமே வெளிநாட்டுக்கு போயிடுச்சு. இப்போ ஒரு பையனுக்கு கல்யாணம், ஒரு பையன் கல்யாணம் முடிச்சு போன வருஷம் ஐயாயிரத்தில் ஒரு குழந்தை இருக்கு.
ம்.
ஏன் விட்டுட்டு போயிட்டாங்க. ஐயாயிரம் அஞ்சு முறை நெல்லும் கொடுப்போம் இந்த சாப்பிடணும்.
இவர் பாபு அண்ணன் தெரியுமா? டாக்டர் வச்சுருக்காங்களா?
ஆமாம், என் தம்பி தான். அவன் வெளி வெளிநாட்டுக்கு போயிட்டான்டா.
ஆ, வெளிநாட்டில் இருக்கார்.
ம்
அவர் எனக்கு மெசேஜ் பண்ணுவார்.
எனக்கு பிடிச்சோ?
ஆ, ஃபோன் நம்பரு ஃபோனில் மெசேஜ் பண்ணுவார்.
சரி. நான் வந்து இப்போ எதுக்கு ஆள் இல்லாமல் சும்மா கிடைக்கான அவன் சதீஷுங்கிறவன் வந்து அந்த சாப்பாடு கொண்டு வந்துட்டப்ப நான் சரின்ட்டாங்க.
ம். ஆமாம்.
நம்ம அவன் தான் அன்னைக்கு ரெண்டு மணிக்கு வர விட்டு ஒரு வேனை பிடிச்சி அவன் ரோட்டு போனேன் தம்பி கொண்டு போய் தூக்கிட்டு கொண்டு போ ரெண்டாவது தடவை கொண்டு போயினேன்.
ம். ம்.
அவளுக்கு எந்திரிச்சு கும்பிட்டானாப்புல.
ம்.
அவளுக்கு எல்லாம் சேர்த்து எது அவளுக்கு நட்டா அவளுக்கு வந்தா அதில் குறைச்சி குறைக்கலாம் வேண்டாம்.
ம். ம்.
குத்தகை சம்பளத்துக்கு ஐநூறுரூவா இந்தாம்பா, இந்த இரநூறுவா வரும், முந்நூறுரூவா வரும்ட்டா.
ம்.
நீ சேர்த்து சம்பளம் கொடுத்துரு என்ன
ம்.
பொட்டம்மா கொடுத்தஞ்சிரம் வந்துடுவா, சொல்லுங்க செஞ்சுவாவா.
இப்போ ஆள் பொம்பளைலாம் சும்மா தான் இருக்குது.
அவன் ஏற்றிடுவாப்ப
ம்.
என்னைய பிடிச்சி.
நடுவே அந்த ஹிந்திக்காரன் வந்ததுக்கப்புறம் பொம்பளை ஆளுக்கு வேலைலாம் போச்சு.
ஆமாம் ஆமாம்.
வழி வழியாக போன் போடுதாங்க நடுவைக்கு.
சரி, நம்ம நம்ம வெளியே அவங்க மானுக்கு தான் நடக்கிறாருன்னு சொல்லி அந்த பிள்ளைக்கு யாருமே வேண்டாம்.
ம்.
அவள் என்ன செய்வாப்ப கரெக்டாக நடுவா நேரத்துக்கும் ஒரு மணி வரைக்கும் நம்ம வந்து நிற்கிறதுக்கு கிழக்க மற்ற வச்சுக்கிட்டு நான் காப்பி வடை கட்டி வாங்கிட்டு வராங்க மானம் வராதுன்னு வாங்கிட்டு குசு குசுன்னு வருவாளையா.
ஆ. ஆ. ம்.
எனக்கு அந்த குசு குசு சட்டையன்னு வரணும்.
ம்.
நான் நான் நின்று சிலை கட்டி வச்சுக்கிட்டு நிற்ப வச்சுக்கிட்டு ஏ என்ன ஆச்சுன்னு எந்திரிக்க போறீங்களா அப்படின்னு இந்த ஒரு மணி நேரம் நீங்கள் அந்த குன்றம் கூட நட வேண்டாம்.
ஆ. ஆ. ம். ம்.
இப்போ வந்து நிற்கிறேன்ட்ட நீ சுத்தமாக வச்சு உள்ளே வந்தால் உள்ளே வராதான் மம்பத்து கடை கிடக்கிட்டு கொண்டு போகிறாங்க.
ஆ.
இல்லை
காப்பி போட போகிறீங்களோ?
ஆ சுடு பண்ணி சுட வச்சு குடிக்கும் போது கடுமை குடம் பிடிச்சிக்கிட்டுன்னு ஆகிக்காங்க. இப்போ
சுடு தண்ணி வைக்கிங்களோ?
இது பண்ணி தான் போ அப்போ போட்டு வந்து
ஆ.
அவரு பெரிய அநியாயம்
ம்
செந்திரம் பண்ணார்.
ஆ
நீங்கள் வரவே வேண்டாம்ப்பா, என்னை ஆள வச்சுட்டாரு
ம்
அது கணக்கு இருக்குது. பூரா இந்த இந்த
தண்ணி குடிக்க போகிறோம் நண்பா. ஆடு மேயுது. நெல்லிக்காவை அலசிக்கிறோம் சாப்பிட்றதுக்கு. ஏ அப்பா, உங்கள் ஊரில் தண்ணி உப்பாக இருக்குண்ணே பாபுண்ணே. ஏ அப்பா, ஆனால் தண்ணி மேலே கிடக்கு. ஆனால் தண்ணி மேலே கிடக்குப்பா கிணத்துல. இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் பாபு அண்ணனோட சித்தப்பாவோ பெரியப்பாவோ சொன்னார், விசாரிச்சாச்சு. தண்ணி ரொம்ப உப்பு தண்ணியாக இருக்குது.
கொஞ்சம் தப்பு இருக்குது, தப்பு இருக்குது.
ஆ
கார் தண்ணி பாறை என்ன இருக்குது தண்ணி பார்த்தீங்களா? குடி குடி கொஞ்சம் ருசியாக இருக்குது.
அங்கே மேற்கு ஓடி பரவாயில்ல. தண்ணி வச்சுருக்கேன், தண்ணி கேனில் வச்சுருக்கேன்.
ம் ம் நம்ம நின்று
அப்போ கூட எவ்வளோ செழிம்பு கிடையாது.
இப்போ
அப்போ விட இப்போ நல்லா செழிம்பாயிடுச்சுல காடு.
இப்போ இந்த ரெண்டு பூ இல்லை. இப்போ போய் அடைச்சிருந்தோம்னா அடைச்சலாம்.
ஆ
நேற்று அடைச்சிருந்த கெட்டு கெட்டு கிடக்குமே.
ம்
ஏன்னா இன்னும் யாரும் அடைச்சாங்கடா.
ம்
சில நேரத்துக்கு போனேன், காலையில் போய் அடைச்சு போங்க அப்படின்னு. ஏன்னா ஏன் சொந்த கடை போய் தண்ணி வைக்கவே நான் வேலையாக்கணும். இது எந்த தண்ணி போய்க்கிருந்தேன்
அது தண்ணி பாஞ்சிச்சுன்னா இதுக்கு அடைச்சி விட்ருங்க.
இன்னும் அடைக்கிறேன். அடுத்து போய் இது மடை அடைச்சாங்க அடைப்பாங்கன்னு
இது குளத்து பாசனம் உண்டோ?
இதுதான் முதல் பாதான ரெண்டு.
அடித்தாச்சு, முக்கால்வாசி அடித்தாச்சு. இந்த ஒரு வயலும் இந்த ஒரு வயலும் ஓட்டணும். ஓட்டா இன்னைக்கு டியூட்டி முடிஞ்சு. நெல்லிக்காய், காட்டு நெல்லிக்காய் நண்பா.
உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டா ஒரு சொட்டு ரத்தம் வரும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். காட்டு நெல்லிக்காய் ஒன்று சாப்பிட்டாச்சு, ரெண்டாவது சாப்பிடுவோம். அப்போ இன்னைக்கு ரெண்டு சொட்டு ரத்தம் ஊறப்போகுது நமக்கு. முக்காசி ஓட்டியாச்சு. ஒரு வயலு ஒன்று வண்டி நிற்கிற வயலும் இந்த வயலும் கிடக்கு. தலைவர் நிரந்தரம் நல்லா இருக்குப்பா அந்த ஊரில் தொழி ஓட்டுறதுக்கு. சல்லு சல்லுன்னு வருது பின்னாடி. எங்கேயுமே லோ கீர் போட வேண்டிய அவசியமே கிடையாது. ரெண்டாவது நெல்லிக்காய் சாப்பிட போகிறோம். ஒரு சொட்டு ரத்தம் ஊறி இருக்கும், ரெண்டாவது சொட்டு ரத்தம் ஊறப்போகுது. காட்டு நெல்லிக்காய்லாம் மிஸ் பண்ணக்கூடாது நண்பா. நான் எங்கே பார்த்தாலும் பிடிங்கி சாப்பிட்ருவேன். டேஸ்ட் ஒரு மாணிக்க துவக்கிற மாணி இருக்கும், ஆனால் நல்லா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். எப்போவுமே கஷ்டத்துக்கு பின்னாடி தான் ஒரு இன்பம் இருக்கும்பாங்க. அது மாதிரி கசப்புக்கு பின்னாடி ஒரு ஸ்வீட்டான டேஸ்ட் இருக்குது. நெல்லிக்காய் இருக்குது. நெல்லிக்காய் சாப்பிட்டு நம்ம கொஞ்சம் போல் தண்ணி வச்சுருக்கோம். நம்ம கேனை பார்த்தீங்கன்னா அசந்துருவீங்க. இதுதான் நம்ம வாட்டர் பாட்டில். ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போது எவ்வளோ நீட்டாக வாட்டர் பாட்டில் கொண்டு போயிட்டு கொண்டு வந்துடுவோம். நெல்லிக்காய் சாப்பிட்டு இதை குடிக்க வேண்டியதான். நான் ஃபோனை பார்த்து பேசுகிறத பார்த்துட்டு வயக்காரரு ஏதோ பிள்ளைகிட்ட கடலை போடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டாரு. சிரிச்சுக்கிட்டே போகிறாரு. ஃபோனை பார்த்து பேசவும் ஏதோ பிள்ளைகிட்ட தான் பேசுனேன் அப்படின்ட்டு சிரிச்சுட்டே போகிறார் வயக்காரரு. அந்த போகிறாரா. அதுக்கப்புறம் பாபு அண்ணன் ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. என்னென்னா வண்டி வேணும்னு கேட்டிருந்தீங்க. வண்டி எவ்வளோ மூணு ப மூணு ரூபாக்குள்ளே பட்ஜெட் சொன்னீங்க.
எப்போ வேணும்னு சொல்லுங்கள். ஆயில் பிரேக்கா? Oil brake okay. Power steering வேணுமா சாதா ஸ்டேரிங் வேணுமான்னு சொல்லுங்கள். நம்ம வண்டி வாங்குகிற இடத்துல வாசில் உங்களுக்கு மணி புரோக்கர் தெரியுமான்னு சொல்லுங்கள். அவர்கிட்ட தான் நம்ம எப்போவுமே வண்டி வாங்குவோம். அவர்கிட்ட ஒரு நல்ல வண்டி வந்தால் பார்த்து நான் சொல்கிறேன் சொல்கிறேன். ரெண்டு வாரம் ஆச்சு ரெண்டு வாரம் ஆச்சு வீடியோ போட்டு. வண்டி எப்போ வேணும்னு சொல்லுங்கள். மூணு ரூபாக்குள்ளே பார்த்துடலாம். ஆயில் பிரேக்கா பவர் ஸ்டேரிங்கா என்னங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆயில் பிரேக் தான் வாங்கணும். பவர் ஸ்டேரிங் வேணுமா சாதா ஸ்டேரிங் வேணுமான்னு சொல்லுங்கள், பார்த்துடலாம். நாய் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நின்றுச்சு விளாண்டுட்டு இருந்துச்சு தண்ணியில். நம்ம கேச்சுலேருந்து ஒரு கட்டி மண் கீழே டொம்முன்னு விழுந்துச்சு. பதறி அடித்து ஓடி வெறிச்சு. சாப்பிட்டு ஒரு வயல் ஓட்டினோம். அந்த வயல் ஓட்டிட்டு இந்த வயல் தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு வயலை ஓட்டியாச்சுன்னா இன்றைக்கி வந்த அந்த மூணு ஏக்கர் வேலை முடிஞ்சிடும்.
இதை ஓட்டிகிட்டு இருக்கையிலே ஒரு ஆள் வந்து பக்கத்தில் தென்னந்தோப்பு தென்னந்தோப்புக்குள்ளே தண்ணி பாய்ச்சி தொலி அடிக்கணுமா சொல்லிட்டு போகிறாரு. ஏன்னா இதை வரப்பு சாத்தி அடுத்து நடுவிக்கு அடிக்க தட்டி வண்டி சும்மா தான் நிற்கும், பக்கத்தில் ஒரு தோப்பு ஓட்டி கொடுங்க அப்படிங்காங்க. நம்ம வண்டியை கழட்டலாம் பார்த்தா நம்மளை விட மாட்டிக்காங்களே. அந்த வண்டியை கழட்டியாச்சு நண்பா. நேற்று தான் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். முந்தானத்து திருச்செந்தூர் போயிட்டு வந்தோம். வந்து வந்து இந்த வண்டியை கழட்டலாம் பார்த்தோம். அவங்களும் இங்கே கூப்பிட்டாங்க. இங்கேருந்து இன்னொரு ஆள் சொல்லியிருக்காரு, ரெண்டு பேருக்கும் ஓட்டி கொடுத்து கழட்டிட வண்டி தான். அடி இருந்தாலும் இப்போ வண்டி ஓட்டுறதுக்கே விருப்பம் இருக்க மாட்டேங்கி. ஒரு மணி நேரத்துக்கு நண்பா ஆயிரத்தி நூறுரூவா வாங்குதோம். ஆயிரத்தி நூறுரூவாவில் ஒரு கணக்கு சொல்லுதேன், நல்லா கேளுங்க. கரெக்ட்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்தி நூறுரூவா நண்பா, ஆயிரத்தி நூறுரூவா வாங்குதோம். அதில் ஐநூறுரூவா டீசல் போயிடும். கண்டிப்பாக ஐநூறுரூவா டீசல் போயிடும். தொழியை பொறுத்தளவுக்கு ஐநூறுரூவா டீசல் போயிடும். நூறுரூவா இப்போ நம்ம சொந்த ஆள்னாலும் சரி, டிரைவர்னாலும் சரி, டிரைவருக்கு ஒரு மணி நேரத்துக்கு நூறுரூவா போடுங்க. ஆயிரத்தி நூறுரூவாவில் ஐநூறுரூவா போக, டிரைவருக்கு நூறுரூவா போக, மிச்சம் ஐநூறுரூவா இருக்குது. ஐநூறுரூவாவில் வேறு என்ன செலவு இருக்குது? இந்த கேச்சியில் முப்பத்தையாயிரரூவா. கேச்சியில் சர சர சரன்னு தேஞ்சிட்டே வந்துட்டுருக்கோம். அதுக்கப்புறம் எப்படியும் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா தொழி ஓட்டிகிட்டே இருந்தால் ஆயில் மாற்றி ஆகணும் கம்பல்சரி. ஆயில் சேஞ்ச் பண்ணுற செலவு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஃப்ரண்ட்டு பேரிங் போகும். Front bearing front wheel bearing போகும். அதுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு வந்து அந்த ஐநூறுரூவாவில் எவ்வளோ போடலாம்? ஒரு இரநூறுவா இரநூறுவா மெயின்டெனன்ஸ் செலவாக போட்டுக்கலாம். அது போக மிச்சம் எவ்வளோ இருக்குது? முந்நூறுரூவா இருக்கணும்பா. முந்நூறுரூவாய்க்கு என்ன பாடுபடுதோம்? ம் முந்நூறுரூவாய்க்கு ரொம்ப கஷ்டப்படுதோம். அதாவது நண்பா, அந்த தொழிலில் முன்னாடி மாதிரி ஆஹா ஓஹோன்னுலாம் மிச்சம் கிடையாது. ஒரு குடும்பத்தை ரன் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு ஃபேமிலி ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட குடும்பத்தை ரன் பண்ணிக்கலாம். இந்த அதாவது ஒரு வண்டி இருந்தால் அதுக்கு அதுக்கும் வண்டிக்கு அடி வேணும், எல்லாமே இருக்குது. முந்நூறுரூவாய்க்கும் நம்ம அடி விசாரிக்கணும், ஓட்டணும். ஒரு முதல் ஒரு வண்டி வாங்கினா செகண்ட்ஸில் வாங்கினாலும் ஒரு குறைஞ்சது நாலு நாலு லட்ச ரூபா போடணும். புதுசுலாம் வாங்கினா பத்து லட்ச ரூபா போடணும். இப்போ பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னா அந்த பத்து லட்ச ரூபாய்க்கு மாதம் வட்டி என்னாச்சு? அதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தா இது கூட மிச்சம் மிச்சம் இருக்காது.
அதனாலே வண்டி ஓட்டுறது விருப்பமே இல்லாமல் போச்சு. கொஞ்சம் விவசாயம் பார்க்கும், அந்த விவசாயத்துக்கு மட்டும் ஓட்டிகிட்டு பக்கத்தில் ஓட்டிகிட்டு சும்மாவே இருந்துடலாமோ அப்படின்னு தோணும். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கணக்கில்லாமல் வண்டி ஓட்டுவோம். பார்த்தீங்கன்னா நைட்டும் பகலும் ஓடணும் நண்பா. அந்த நம்ம டிபி வச்சுருக்க வண்டிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பதினேழு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம்லாம் வச்சு அரைவோம். டிரைவர் காலையில் எட்டு மணிக்கு ஏழு மணிக்கெலாம் வந்துடுவாங்க. நாங்கள் காலையில் நாலு மணி அஞ்சு மணிக்கெலாம் வண்டி எடுத்து போய் ஓட்ட ஆரம்பிச்சிருவோம். நைட்டு டிரைவர் போனதுக்கப்புறமும் ஓட்ட ஆரம்பிச்சிருவோம் நானும் எங்கள் அப்பாவும். அப்படிலாம் வச்சு அரைவோம். இப்போ வண்டி ஓட்டுறதுக்கே விருப்பம் இல்லாமல் போச்சு. ஏன்னா இப்போ விலைவாசியும் அதிகமாகிருச்சு. அப்போ டீசல் விலைலாம் கம்மி தான் நண்பா. அப்போம்லாம் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு எண்ணூறுரூவா தொள்ளாயிரரூவா இருந்தது. நாங்கள் வண்டி வாங்கும் போதே ஒரு மணி நேரத்துக்கு தொள்ளாயிரரூவா தான். தொள்ளாயிரரூவா இருக்கும் போதே டீசல் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பாரு. ஆயிரத்தி ஐநூறுரூவாவில் அந்த எக்ஸல், அப்போ முன்னாடி எக்ஸல் உண்டு. எக்ஸலில் பார்த்தீங்கன்னா இருபது லிட்டர் can ஒன்று, பத்து லிட்டர் can ஒன்று, ரெண்டு கேனில் டீசல் வாங்கிக்கிருவேன் ஆயிரத்தி ஐநூறுரூவாவில். ரெண்டு கேனில் டீசலு. எங்கள் அப்பாவுக்கு ஏர்செல் கார்டு, அப்போது ரீசார்ஜ் வந்து இந்த கார்டு கொடுப்பாங்க சுரண்டி ஏற்றுறது. அந்த கார்டு ஏர்செல் கார்டு, ரெண்டு கேனில் டீசலு, எங்கள் அப்பாவுக்கு சீரட்டு, இதெல்லாம் வாங்கிட்டு பள்ளிக்கூடம் விட்டு வந்து பள்ளிக்கூடம் போயிட்டு வந்து காலையில் சாயந்தரம் ஒரு ரவுண்டு போவேன். காலையில் வாங்கி ஊற்றிட்டு போயிடுவேன். காலையில் வாங்கி ஊற்றிட்டு போயிட்டு சாயந்தரமும் அதே தான். அப்போ முன்னாடி அப்போம்லாம் ஓரளவு லாபம் இருந்துச்சு இந்த தொழிலில். வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. மிச்சம் இல்லைன்னா சொல்ல முடியாது நண்பா, மிச்சம் இருக்கும். என்னென்னா ஒரு ஃபேமிலியை ரன் பண்ணுற அளவுக்கு இந்த தொழிலில் மிச்சம் இருக்கும், அது உண்மை. நான் இல்லைன்னுலாம் சொல்லக்கூடாது. கஷ்டப்பட்டது கண்டிப்பாக ஊதியம் இருக்கும். ஆனால் இதில் வந்து ஆஹோ ஓஹோன்னு சொல்கிற அளவுக்குலாம் லாபம் கிடையாது. நம்ம காலையில் வண்டி இங்கிருந்து தான் எட்டு போனோம். பைக்கு சாவியை அங்கே வச்சு பார்த்தேன், காணோம். ஒரு வேளை பைக்கில் வச்சிட்டு வந்துட்டனோ இல்லை கீழே போட்டு தொலைச்சிட்டனோ தொலைக்கல அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். வண்டி பார்த்தீங்கன்னா நண்பா இன்னும் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் இருக்கும் போல அங்கே நிற்கி, அந்த பனை மரத்துக்கு அங்கிட்டு நிற்கி வண்டி. ஆனால் பைக் சாவியை பைக்கில் தான் வச்சுட்டு போயிருக்கேன்.
அப்படியே தான் நண்பா இருக்குது. சாவியாக அமர்த்த கூட இல்லை பார்த்துக்கோங்க. நல்ல வேலைக்கு பைக்கை யாரும் எட்டு போகல, அது வரைக்கும் நல்லது. ஸோ நல்ல ஊர் தான். ஓகே நண்பா, நல்ல வேலைக்கு பைக் சாவி பைக்கில் இருந்துச்சு. நான் கூட பயந்துட்டே வந்தேன், பைக் சாவி தொலைச்சிட்டோனோ அப்படின்னு. பைக் இங்கே தான் நிற்கி, இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் இருக்கும். கூப்பிட்டு போனார் கூப்பிட்டு போனார், அங்கே போய் ஓட்டிகிட்டு வந்திருக்கோம். அதாவது வடிவியில் அந்த சாணம் பிடிக்க கூப்பிட்டு போவாங்க பாருங்க, மலையை சாணம் பிடிக்க, அந்த மாதிரி கூப்பிட்டு போயிட்டார் காலையில். இங்கே இருந்த வண்டியை இங்கேருந்து கிட்டத்தட்ட அந்த அங்கே ஒரு பனங்காடு தெரியுதா, அந்த பனங்காட்டுக்கிட்ட கூப்பிட்டு போனார் நண்பா. அப்படி கூடி ஒரு சுற்றி சுற்றி கூப்பிட்டு போய் ஓட்டி கொடுத்துருக்கு. நாளைக்கு ஒரு நாள் ஓட்டம் இருக்கும். ஓட்டிட்டு அதுக்கப்புறம் ஓட்டினதான் நடுவைக்கு அடித்து கொடுத்துட்டு கழட்ட வேண்டியதான். அவ்வளோதான் நம்ம வேலைலாம் முடிச்சாச்சு, ஃப்ரீ ஆயாச்சு. ஓகே நம்ம இன்னும் ரெண்டு நாளைக்கு ஒருக்க ஏதாவது ஒரு வீடியோ போட ட்ரை பண்ணுவேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெயில் சாயந்தர வெயில் நண்பா, சரியான வெயில் பாருங்கள், வேர்த்து கொட்டுது. அங்கேருந்து நடந்து வந்தது தெரியுதா கேமராவில்? வேர்வை சுரக்குகிறது நண்பா. ஓகே நண்பா, பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.